இப்போ கொஞ்ச நாளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சோசியல் மீடியாவில் அல்லது செய்தி சேனல்களில் எந்த இதில் சோசியலில் எடுத்து பார்த்தாலும் கூட இந்த இஸ்ரேல் ஈரான் இந்த போரை பற்றி தான் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆதரவும் எதிர்ப்பும் ரெண்டுமே சேர்ந்து தான் இருக்குது, சரிக்கு சமமாக இருக்குது. என்னைய பொறுத்தவரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த இரண்டு நாடுமே வந்து நமக்கு வந்து நட்பு நாடுகள் தான். ஆனாலும் இந்த போரில் வந்து ஒரு சில விஷயங்களை நமக்கு தெரிஞ்சதை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த போரை நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பேச்சுவார்த்தை மூலயமா அந்த போரை வந்து தீர்வுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோளும் கூட. இன்னொன்று, இது இந்த போரில் வந்து என்னதான் நடக்குது அப்படிங்கிறத ஒரு சில விஷயம் வந்து நான் சொல்கிறேன், கேளுங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இரண்டு நாடுக்குமே, இந்த இஸ்ரேல் ஈரான் இந்த இரண்டு நாடுமே வந்து பார்த்தீங்கன்னா உலக தரவரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து 15வது இடத்திலும் ஈரான் வந்து 16வது இடத்திலும் இருந்து இந்த ரெண்டு நாடுமே வந்து போர் செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இந்த போர் வந்து மிக தேவை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நாடுமே சொல்கிறாங்க. இஸ்ரேல் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஈரான் வந்து அணுகுண்டு தயாரிச்சாக்க எங்கள் நாட்டுக்கும் எங்கள் நாட்டு மக்களுக்கும் இது வந்து ஆபத்து. அவங்க வந்து அணுகுண்டு தயாரிச்சாங்கன்னா முதல்ல எங்கள் நாட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த போர் தொடங்குறதுக்கு காரணமே இதுதான். அடுத்தது அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, எங்கள் நாட்டுக்கு இது வந்து தேவையானது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. இப்போ இது ரெண்டு நாடுமே வந்து அப்போ இதனால் என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே வந்து போர் வந்து தொடுக்குறாங்க. அப்போ அந்த மாதிரி இந்த போர் கொடுக்கும்போது ரெண்டு நாடும் வந்து கிட்டத்தட்ட அந்த ஏவுகணைகளை வந்து அனுப்பி ரெண்டு நாடுமே வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து யுத்தம் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு நாட்டுக்குமே வந்து சேதம் இருக்குது. ஆனால் இஸ்ரேலை விட ஈரானுக்கு சேதம் அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி சேனல் மூலியமாக நமக்கு வந்து வெளிப்படுது. இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரைக்கும் இந்த போரை நிறுத்தணும். இருந்தாலும் இந்த போரில் உள்ள இந்த வீரம் விவேகம் அனைத்துமே யார் யார்கிட்டலாம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதற்காக தான் ஒரு சின்னதாக ஒரு பதிவு. இதனால் நீ ஒரு தரப்பாக இருந்து பேசுறியா அப்படிங்கிற மாதிரி என்னை கேட்காதீங்க, எனக்கு அப்படிலாம் கிடையாது. என்னைய பொறுத்தளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா சிந்திச்சு பாருங்கள். உலக வரைபடத்தில் வந்து ஒரு சின்ன நாடு தான் அந்த இஸ்ரேல் என்ற இந்த நாடு. கிட்டத்தட்ட 1 கோடி மக்களே இந்த இஸ்ரேல் நாட்டு மக்கள், இந்த நாடு 1 கோடி மக்கள் தொகையே இன்னும் அனுபவிக்கவே இன்னும் வரவே இல்லை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரேலை விட பல மடங்கு மக்கள் தொகையிலும் சரி, இராணுவத்திலையும் சரி, நிலப்பரப்புலையும் சரி மிகப்பெரிய ஒரு நாடு வந்து ஈரான் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனாலும் தைரியமாக என்னை பொறுத்தளவுக்கு எந்த உலகத்தில் உள்ள எந்த நாட்டு மக்களை விட இவங்களுக்கு வந்து ஒரு புத்தி கூர்மை வந்து அதிகமாக இருக்குமோ இந்த இஸ்ரேல் மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு சின்ன நாடு, 1 கோடி மக்கள் தொகையை கூட தொடாத ஒரு நாட்டுக்கு இவ்வளவு துணிச்சல், இவ்வளவு புத்தி, இவ்வளவு ஒரு தைரியம் எங்கிருந்து வருது அப்படிங்கிறத வந்து பார்த்தா நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ ஒரு துணிச்சல், அவங்க நாட்டுக்குள்ள அந்த கட்டமைப்பும் சரி வளர்ச்சியும் சரி ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை நான் சொல்கிறதுனால நானும் வந்து ஒரு இஸ்ரேல்வாதி அப்படிங்கிற மாதிரி சிந்திக்காதீங்க, அப்படிலாம் கிடையாது. ரெண்டு நாடுமே நமக்கு வந்து நட்பு நாடுகள் தான். அதனால் நான் வந்து ஒரு நாட்டை வந்து குற்றம் சொல்லி இன்னொரு நாட்டை வந்து தூக்கி பேசுன்ற தேவை எனக்கு இல்லை. ஆனால் உண்மை நிலவரத்தை நம்ம வந்து புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு உண்மை. அது வந்து புரிஞ்சுக்கிட்டாலே பல விஷயங்கள்லேருந்து நம்ம வந்து இந்த மாதிரி தேவையில்லாத அந்த கமெண்டை அனுப்புறதை நம்ம வந்து நிறுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனால் அதிவிரைவில் இந்த போரை வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.